பனிஷ்மெண்ட் அவங்க கம்ப்ளீட்டா, என்னை கேட்டால் அரபு கண்ட்ரிஸ் இருக்கு பார்த்தீங்களா, பப்ளிக்ல வச்சு பொதுமக்களை அடிச்சு கொல்லணுங்கிறத என்னுடைய கருத்து. அப்பதான் தண்டனை இது வந்து கொஞ்சம் அதுக்கு மற்றவங்களுக்கு ஒரு பாடமா அமையும். சும்மா அப்படியே போய் சில பேர் என்ன செய்வாங்க, சாட்சியை சொல்றதுக்கு இல்லாம போட்டு அவன் இந்த பாருங்க நாளை தப்பிச்சு வெளியே வந்துடுவான், அந்த மாதிரி ஆயிரும். அவங்களாம் எனக்கு பப்ளிக் முன்னாடி தண்டனை கொடுக்கணும். மரணம் இருந்தாலும் சரி, அல்ல அரபு கண்ட்ரில வந்து போஸ்ட்ல கட்டி வச்சு கல்லால் எரிச்சு கொல்லணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ கூட இன்னைக்கு கூட ஒரு பேப்பர்ல பார்த்தேன், ஒரு நம்ம நாடு கேரளா பொண்ணு தான் அங்க ஏதோ அங்க ஏமன் நாட்டுல வந்து ஏதோ கொலை செய்வதில் அந்த இதுல கொலை கேஸ்ல ஈடுபட்டனால அந்த பொண்ணை 16ஆம் தேதி தூக்குல போடுற மாதிரி பேப்பர்ல போட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அது மாதிரி பெரிய தண்டனை கொடுத்தா தான் மற்றவங்க யோசிப்பாங்க. சும்மா வந்த போனோம்னு இருந்துச்சுன்னா கவர்மெண்ட்டுமே இன்னும் சட்டங்கள்லாம் மாற்றணும். மாத்தினாத்தான் நம்ம நாடு கொஞ்சம் நல்லா இருக்கும், எல்லா விதத்திலும் நல்லா இருக்கும். அதனால இது அவசியம். எல்லாரும் இதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு இனிமேல்லாம் வருங்காலத்தினாலே இந்த ஒரு வர சமுதாயம் நல்ல சமுதாயம் உருவாகுறதுக்கு பொண்ணு வீட்டுல இருந்து சரி மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஸ்டெப் எடுக்கணும். அதான் நான் கேட்டுக்கிறது.